ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி வக்ர பலன்கள் விருச்சிக ராசிக்கு எவற்றை கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சனியினுடைய வக்ரம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நீடிக்கிறது. தோராயமாக ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள், நாலரை மாத காலம் நீடிக்க இருக்கிறது. இந்த சனியினுடைய வக்ரம் என்பது சனி பின்னோக்கி நகர்ந்து கும்பத்துக்கு வந்து விட்டார் என்ற அர்த்தம் இல்லை. மீனத்திலேயே இருக்கிறார், அங்கேயே வக்ரகதியில் எங்கே இருக்கிறார். இயல்பாகவே அனைத்து கிரகங்களிலும் ரெண்டே ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான், ராகுவும் கேதுவும் மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல பின்னோக்கி நகர்ந்து வரக்கூடியவர்கள். இந்த வக்ர, அதாவது சனியினுடைய இந்த வக்ர அமைப்பு, வக்ர நிலை, இந்த கிரகத்திலே ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடிய இந்த வக்ர மாற்றம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வக்ரம் என்று சொல்கிற போது பின்னோக்கி நகர்வதில்லை, இயல்புக்கு மாறாக செயல்பட போகிறார் என்று அர்த்தம். சனியினுடைய இயல்பு என்று சொல்கிற போது அவருக்கு இருவர் முகங்கள் இருக்கிறது. ஒன்று, அவர் ஒரு உண்மையான, நேர்மையான, தூய்மையான, கடினமான ஒரு உழைப்பாளி, நல்லபடியாக உழைக்கக்கூடியவர், சளைக்காமல் நேர்மையாக உழைப்பார். அதில் தயவுதாட்சணையை பார்க்க மாட்டார். நேர்மையாக உண்மையாக உழைக்கக்கூடியவர் சனி பகவான். அதே நேரத்துல மறதி, சோம்பல், பிடிவாதம், தயக்கம், தடை, தாமதம், குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, இது போன்ற அமைப்புகளும் அவருடையதுதான். அவருடைய இயல்புக்கு மாறான தன்மை என்று பார்க்கிற போது மறதி, சோம்பல், பிடிவாதம் இந்த அமைப்புகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு நல்லபடியாக ஞாபக சக்தியோடு மாணவர்கள் நல்லபடியாக படிக்க முடியும். கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு வரம், மிகப்பெரிய கிஃப்ட், ஒரு பொற்காலம். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி நல்லபடியாக தேர்வுகளில் சித்தி பெற முடியும், நன்றாக படிக்க முடியும். அது மட்டுமில்ல, குற்ற உணர்வு, ஆஹ் அது மட்டுமில்ல தாழ்வு மனப்பான்மை, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் விடுபட்டு ஒரு மனதில ஒரு தெம்பும் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் ஒரு மன தைரியம் பிறக்கும், தடை தாமதங்கள் விலகும். இது எல்லா ராசிக்காரர்களுக்குமான ஒரு பொதுவான பலன். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி வக்கரம் அடைந்திருந்தால் கோச்சாரத்தில் சனி வக்கரம் அடைகிற போது சற்று அதிகமான நற்பலன்களை நீங்கள் பெற முடியும். பிறந்த ஜாதகத்துல சனி மீனத்தில் அமர்ந்திருந்தால் இப்போது உங்களுக்கு சற்று அதிகமான நற்பலன்கள் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகத்துல சனியினுடைய மதிப்பு என்ன, அதாவது சனி உங்களுக்கு யோகரா அவயோகரா, அவர் ஒன்று ஐந்து ஒன்பது கூடியவரா திரிகோணாதிபதியா, ஒன்று நான்கு ஏழு பத்து கூடிய கேந்திராதிபதியா, ஆறு எட்டு கூடிய பாவரா, நல்லவர்களோடு சேர்ந்திருக்கிறார்களா சேர்ந்திருக்கிறாரா, அல்லது ஆறு எட்டாம் வீட்டில் சேர்ந்து தீயவர்களோடு சேர்ந்திருக்கிறாரா, அவருடைய பார்வை பலம் எப்படி இருக்கிறது, அதாவது திருக்பலம் திக்பலம் ஸ்தான பலம் எப்படி இருக்கிறது, சட்பலத்துல அவருடைய மதிப்பு என்ன, ஸ்கோர் என்ன, இது போன்ற அமைப்புகள் எல்லாம், அதாவது இப்போது உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதா, இது போன்ற அமைப்புகள் எல்லாமே ரிசல்ட்டை இறுதியாக ஃபைனலா டிசைன் பண்ணும். எது எப்படி இருந்தாலும் பொதுவாக கோச்சாரத்தில் சனி வக்கரம் அடைகிற போது இயல்பாகவே அவருடைய தீய பண்புகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். இது இயல்பான ஒரு அனைவருக்குமான ஒரு நற்பலன். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர் மூன்று நான்காம் அதிபதி, அதாவது விருச்சிகத்திற்கு அவர் ராஜ யோகாதிபதி, அனைத்து நன்மைகளையும் செய்ய கடமைப்பட்டவர். ஆகா ஒவ்வொன்று அனைத்து நன்மைகளையும் நடக்கப் போகிறது என்று சொல்வதற்கு இல்லை. அதே நேரத்துல அவர் மூன்று நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் சென்று அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது ஐந்தாம் இடத்துல சனி பகவான் சென்று அமரலாமா என்றால் அப்படி ஒன்றும் நற்பலன்களாக இல்லை. அதே நேரத்துல ஒரு திரிகோணத்துல எந்த கிரகம் போய் அமர்ந்தாலும் அந்த வீட்டின் ஆதிபத்தியம் ஆதிபத்தியத்தின் வழியாக நன்மைகளை செய்யும். திரிகோணம் என்றது ஒரு நல்ல வீடு. அது மட்டும் இல்லை, குருவினுடைய வீட்டில சுபத்துவமாக சனி அமர்ந்திருக்கிறார். நிச்சயமாக இதுவரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் இனி இருக்காது. அதை மட்டும் சுவராக சொல்லிவிடலாம். என்ன இருந்தாலும் குரு எட்டில் மறைந்திருந்தாலும் இரண்டாம் வீடு குருவின் பார்வையில் இருக்கிறது. குடும்பத்துல நிம்மதி இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும், வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. நான்காம் அதிபதி மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிற போது மூன்று நான்காம் ஆதிபத்தியங்கள் சற்று சிறப்பாக வளர்வதற்கு ஒரு வாய்ப்பை சனி பகவானே ஏற்படுத்தி தருகிறார். அவசரப்படாமல், கோபப்படாமல், பதட்டப்படாமல், டென்ஷன் ஆகாமல் நீங்கள் நிதானமாக செயல்படுகிற போது உங்களுடைய நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் இப்போது வெற்றி தரும். அது மட்டும் இல்ல, நான்காம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய சுக சௌகரியம், சுகஸ்தானம், வண்டி வாகனம், வீடு வாசல், மண்மனை, உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரினுடைய ஆரோக்கியம், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் நான்காம் இடம் சம்பந்தப்பட்டது. நான்காம் இடம் நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல நல்ல சுபத்துவமாக குருவின் வீட்டில் அமர்கிற போது வண்டி வாகனம் வாங்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும், அம்மாவனுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் என்ற உங்களுடைய நினைப்புகள் எல்லாம் ஏற்கனவே இருந்த நல்ல ஆரோக்கியமான சிந்தனைகள் எல்லாம் இப்போது செயல் வடிவம் பெற பெறக்கூடிய காலம். உங்களுடைய எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். அதாவது கோபப்படாமல், பதட்டமடையாமல், டென்ஷன் ஆகாமல், அவசர குடுக்கைத்தனம் காட்டாமல், விவேகத்துடன் கூடிய நிதானத்துடன் கூடிய நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி அடைவதற்கு ஒரு வாய்ப்பை சனி பகவானை உருவாக்கி தருகிறார்.
இதுவரைக்கும் இருந்த கடினமான சூழ்நிலைகள் இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களும் இருக்காது. அதே நேரத்துல சற்று செலவுகள் இருக்கும், விரயத்தை கட்டுப்படுத்த முடியாது. வாழ்க்கை முழுக்க விரயமாகத்தானே இருக்கிறது என்று நீங்கள் ஏதாவது சொல்வீர்களே ஆனால் அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல தசாபுத்திகளை பொறுத்தது. கோச்சார அடிப்படையில வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. மூன்று நான்கு நான்கு கூடியவர் நல்லபடியாக ஐந்தாம் இடத்துல குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். அங்கே அமர்ந்து வக்கிரம் அடைந்திருக்கிறார். நிச்சயமாக சொல்கிறேன், இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடை தாமதங்கள் இனி இருக்காது. இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் உங்கள் நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். டென்ஷன் ஆகாம பதட்டமாகாம நிதானமாக நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். அது மட்டுமில்லை, வீடு வாசல், வண்டி வாகனம், மண்மனை, சொத்து சுகம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய கல்வி, உங்களுடைய physical body, mental body, energy body, உங்களுடைய மொத்தமான ஆரோக்கிய கட்டமைப்பு எல்லாமே சீராகுவதற்கு இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவானுடைய இந்த வக்ர அமைப்பை பற்றி, இந்த வக்ரத்தினால் ஏற்படக்கூடிய பலன்களை எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் சொன்னதுல உண்மையில ஒரு ஜோதிடனாக எனக்குமே மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.